அதாவது மேசையில் ஆறு லார்ஜ், அதாவது ஒரு லார்ஜு ரெண்டு லார்ஜ் ஒரு குவார்ட்டர் நம்ம ஊர் கணக்கில்.
ம். இப்போ குடிச்சது அவங்களுடைய குவார்டரை குடிச்சாங்களா, இவருடைய குவார்டரை குடிச்சாங்களா சார்?
இல்லை, அவன் அவன் குவார்ட்டர் தான் குடிப்பான்.
அது ஒரு சார். இப்போ இதை இங்க ஒரு சென்ஸே இல்லாத மாதிரி படுது. அவங்க காசு அவங்க வாங்கி குடிக்கிறாங்க, அதை இவர் கேட்டதே முதல்ல தப்புன்ற மாதிரி தான் மட்டும் இருக்கும்.
ஆ இல்லைங்க, அதாவது ஒரு ஆணாக இருந்தால் அதை கேட்டுக்க மாட்டாங்க.
ம். ம்.
பொது வெளியில் பார்க்குறவன ஏப்பா பொம்பளை புள்ள போய் பார்ல குடிச்சாளா, அதே ஒரு குற்றம். ஆ அவனை கடத்துறாரு, தன்னோட ரசிகனை தெரிஞ்சே கடத்துறாரு. தன்னோட இரண்டாவது காதலிக்காக பார்னர் பிக்சர்ஸை வந்து புக் பண்ணுவான்.
ம்.
ஆ இது சிந்தனையே ஒரு துருப்பிடிச்சு போன சிந்தனை. நடிகையினால பொது ஒழுக்கம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு நீங்கள் ஒரு நடிகை கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பா, எங்கே எது வரைக்கும் கேமரா காமிப்பான்.
தோட வரைக்கும் காட்டும்
ஆ அப்போ இது இதுதான் பொது ஒழுக்கமா? கல்விக்கூடங்களில் பூரா ஆண்டு விழாவில் யாரை வர சொல்கிறான்? ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்ட நடிகை, தொடைக்கு கீழே ஜீன்ஸை கிழிச்சு விட்ட நடிகை தான் வர சொல்கிறான். திமிரு, பணத்திமிரு, போதை, அளவுக்கு அதிகமான ஆட்களுடைய
சகவாசம்.
சகவாசம்.
நடிகை லக்ஷ்மி மேனனுடைய வழக்கு வைரலா ஒண்ணு போயிட்டு இருக்கு. நீங்க அதை பத்தி பேட்டிகள் கொடுத்துருக்கீங்க ஒரு சில சேனல்ஸ்க்கு. உண்மையிலே என்ன நடந்துச்சு? இவங்க வந்து ஒரு பாருக்கு போனதாவோ அங்க ஒரு ஐடி ஊழியர் கூட தகராறாகி அவரை கடத்தப்பட்டு பல விஷயங்கள் நடந்து இப்ப அவர் மேல வழக்கு பதிவு போட்டு தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. என்ன நடந்திருக்கும் சார்?
சார், எல்லாம் பார்ல தண்ணி அடிச்சிருக்காங்க.
ம்.
LAKSHMI MENON கூட ஒரு துணை நடிகை, ஆண்கள் ஒரு நாலு பேர். இதே பார்ல அவரு தண்ணி அடிச்சிருக்காரு. அப்போ அவர் லட்சுமி மேனனை பார்த்து சொல்றாரு, நீ ஆணுக்கு இணையாக மூக்கு முட்டை குடிக்கிறிய, உரிமையில பேசியிருக்கார்.
ஆண்களுக்கு நீயா குடிச்சிருக்கேன்னு கேட்டிருக்காங்க லட்சுமி மேனன்.
ஆ ஆ ஆமாம், அதாவது மேசையில் ஆறு லார்ஜ், அதாவது ஒரு லார்ஜு ரெண்டு லார்ஜ் ஒரு குவார்ட்டர் நம்ம ஊர் கணக்கில்.
அப்ப அவங்க அதிகமா குடிச்சிருக்காங்க. ம்.
அப்போ ஆறு லார்ஜில் மூணு குவார்ட்டர் நம்ம குடிச்சிருக்கிறதாக ஐடி ஊழியர் கேட்டிருக்கார்.
ம்.
அப்போ இது வாக்குவாதம் ஆயிருக்கு. வாக்குவாதம் ஆன பிறகு LAKSHMI MENON என்ன என்ன சொல்றாங்கன்னா, இவனை தூக்கிட்டு வாங்க.
இப்ப குடிச்சது அவங்களுடைய குவார்டரை குடிச்சாங்களா, இவருடைய குவார்டரை குடிச்சாங்களா சார்?
இல்லை, அவன் அவன் கோட்டை தான் குடிப்பான்.
அது ஒரு சார். ம்.
இவர் கோட்டை குடிச்சா இவரு இவரு கூட அவர் அந்த அம்மா வந்திருக்கணும்.
ம்.
ஐடி ஊழியர் கூட குடிச்சா இவர் கூடயில வந்திருக்கணும், சண்டையே வந்திருக்காத.
இப்ப இதை இங்க ஒரு சென்ஸே இல்லாத மாதிரி படுது. அவங்க காசு அவங்க வாங்கி குடிக்கிறாங்க, அதை இவர் கேட்டதே முதல்ல தப்புன்ற மாதிரி தான் மட்டும் இருக்கும்.
ஆ இல்லைங்க, அதாவது ஒரு ஆணாக இருந்தால் அதை கேட்டுக்க மாட்டாங்க.
ம். ம்
அந்த அம்மா ஒரு நடிகை, ரெண்டாவது ஒரு பெண்.
ம்
BAR என்பது ஆண்களுக்கு மட்டுமே அயோக்கியத்தனம் பண்ணுவதற்காகவே உருவாக்கப்பட்ட இடம் தான் BAR.
ஆண்கள் அயோக்கியத்தனம் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது.
ஆ பாரு குடிச்சிட்டு கும்மால் அடிப்பான், இப்போ பாட்டில் உடைப்பான், கரெக்டாக பண்ணுவான்.
ம்
அதுக்கு பவுன்சர் தூக்கி வெளியே போட்டுருவான். பெண்கள் நீங்கள் லூட்டி பண்ணால் பவுன்சர் தூக்கி போட்டாங்கன்னா பாரை இழுத்து மூடி இருக்கணும். பெண்
பெண்கள் கப்பலா வந்தா ஃப்ரீ என்ட்ரியே கொடுக்குறாங்க இல்லையாப்பா?
இல்லை கொடுக்குறாங்க. ஆனால் சில சமூக விரோத செயல் நடக்கக்கூடிய இடம் தான் அங்கே BAR.
ம்
அங்கே ஆண்களை பவுன்சர் தொட்டு தூக்கி வெளியே போடுவான், பெண்களை ஆ நீங்கள் இங்கே ஒரு BAR இருந்தது, பெரிய இடத்து பெண்கள் தான் வந்து குடிக்கக்கூடிய BAR.
முடியாது.
எங்கள் தேனாம்பாடியில் இருந்தது சோம சோ ஏதோ சோமா செட்டு BAR ஒரு BAR இருந்தது.
ம்
அதில் ஒரு பெரிய குடும்பத்து ஒரு பெண்ணு ஆன அடிச்சுக்கிறான். பெரிய இடத்து அதிகார மையம் குவிந்திருக்கிற ஒரு இடத்துடைய ஆணும் பெண்ணு அடிச்சுக்கிறான். கடைசி என்ன ஆச்சு? பாரை இழுத்து மூடப்பட்டது. இப்போ LAKSHMI MENON கதையே தான். அந்த ஐடி ஊழியர் கேட்குறான், நீ இவ்வளவு ஓவராக அதிகமாக குடிக்கிறியே, ஆ இது அவருக்கு தேவையில்லாத வேலை தான். இருந்தாலும் அங்கே ஆண்களுக்கு மட்டுமே BAR என்பது சொந்தமானதுன்னு சமூக கருத்து.
ம்
நீ ஏமா அங்கே போன அப்படித்தானே கேட்பான்.
ம்
ஒரு ஒரு பொது வெளியில பார்க்குறவன ஏப்பா பொம்பளை புள்ள போய் பார்ல குடிச்சாளா, அதே ஒரு குற்றம். ஆ ஆண் ஆண் குடிச்சா அது ஒரு கேஷுவலான விஷயம்.
ம்
இரண்டு பாலரும் ஒரே பாலர் தான், ஆண் பாலர் பெண் பாலர் ரெண்டும் ஒரே பாலர் தான். ஆனால் அது லட்சுமி மேனனாக இருந்தாலும் சரி, அது சரஸ்வதி மேனனாக இருந்தாலும் சரி, அந்த பார்ல போய் குடிச்சா ஓ நடிகை அது போய் நாலு அஞ்சு ஆண்களுக்கு வச்சு அது குடிச்சுதா, அப்போ அதுவே சமூக குற்றமாக பார்க்கப்படுகிறது.
ம்
அப்போ அவன் அதே மாதிரி அந்த ஐடி ஊழியர் கமெண்ட் அடிச்சிருக்கான். அதில் என்ன ஆச்சுன்னா அந்த அந்த அம்மா முதல்ல வந்து ரஃப் அண்ட் டைப் தான். யார்? LAKSHMI MENON.
LAKSHMI MENON.
ஆமாம், நிறைய மூத்த சினிமா பத்திரிகையாளர் சொல்கிறாங்க, இவனை இவனை தூக்கிட்டு வாங்கன்ட்டு அந்த அம்மா போயிருக்கு. அவன் கடத்தப்பட்டு இருக்கிறான்.
ம்
கடத்தப்பட்டு நீங்கள் கர்நாடகா DHARSHAN கதை தெரியுமில்ல, DHARSHAN தன்னுடைய ரசிகர் ஒருவன் தன்னுடைய இரண்டாவது மனைவியினுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு ட்வீட் போடுறான்.
DHARSHAN ம்
என் தலைவனுடைய மனைவியை நீ துரோகம் பண்ணிட்டு என்னுடைய தலைவனை நீ ரெண்டாவது திருமணம் செஞ்சு நீ அவருடைய பேரை கெடுக்கிற க போடுறான். தொடர்ச்சியாக போட்டே இருக்கான்.
ம்
அது DHARSHAN என்ன பண்றாரு, அவனை கடத்துறாரு. தன்னோட ரசிகனை தெரிஞ்சே கடத்துறாரு. தன்னுடைய இரண்டாவது காதலிக்காக அவன் கொல்லப்படுகிறான். இப்போ அது ஜெயிலில் இருக்கார்.
ம் இந்த நடிகர்
யாரு?
கர்நாடகாவில் உச்ச உச்ச நடிகர் DHARSHAN DHARSHAN அவர் படமெல்லாம் பிச்சுக்கிட்டு போவான்.
ம்
இப்போ அதே கதை LAKSHMI MENON KERALA வில். அப்போது நீ நீ குடிச்சது தப்பு, ஆண்களுக்கு இணையாக அங்கே போய் வீட்டில் குடிச்சது யாருக்கு தெரிய போகுது?
ம்
பொது இடத்துக்கு போய் குடிச்சது தப்பு, அதை விட தப்பு அவனை கடத்தியது. இப்போ கைது செய்யப்பட்டு தலைமறைவாகி வழக்கு வந்து கண்டிஷன் பெயில் போட்டு
அவங்க ஏற்கனவே ஃபீல்ட் அவுட்டாக தான் இருந்தாங்க. ஏன்னா பல படங்கள் நடிச்சுட்டு இருந்தவங்க, நல்ல பிரப பிரபலமா இருந்த ஒருத்தவங்க, மறுபடியும் இவங்க பிரபலப்படுறதுக்காக எடுக்கப்படுற ஒரு ஸ்டண்டா கூட பார்க்க முடியுமா சார் இது?
இதை காரி துப்புவான தவிர எப்படி மறுபடியும் இவங்க வார்னர் பிக்சர்ஸை வந்து புக் பண்ணுவான்?
ம்
இது சிந்தனையே ஒரு துருப்பிடிச்சு போன சிந்தனை. அது நிறைய பேர் நிறைய பேருக்கு இருக்குது, அதில் வாய்ப்பே இல்லை.
இப்போ இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் சார்?
அந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு பெயில் வாங்கிட்டு வர வேண்டியது, அவ்வளோதான்
உங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம்.
அவ்வளோதான். அது அது மூத்த வழக்கறிஞர்களை வச்சா நீங்கள் ஜாமீன் வாங்கிட்டு வழக்கு நடத்தலாம்.
இப்போ நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் சக மனிதர்கள் தான். இப்போ பொது வாழ்க்கையில வாழக்கூடிய அனைத்து தகுதிகளும் அவங்களும் இருக்கு. இப்போ அவங்க போன பாரும் கண்டிப்பா சாதாரண பாராலாம் இருந்திருக்காது.
ஐந்து நட்சத்திர BAR தான்
ஐந்து நட்சத்திர ஃபைவ் ஸ்டார் பா ஹோட்டலோ அது மாதிரி பாரா தான் அவங்க போயிருப்பாங்க. அப்ப அங்க இது மாதிரி பிரச்சனைகள் நடிகர்களுக்கு வரும்பொழுது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அதாவது நடிகர்னா நடிகர் நடிகையினால பொது ஒழுக்கம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு
ஒரு ஜென்ரலா ஒரு கருத்து நிலவு
ஆ நீங்க ஒரு பொது மேடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நடிகை கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பா, எங்க எது வரைக்கும் கேமரா காமிப்பான்.
தோட வரைக்கும் காட்டும்.
ஆ அப்போ இது இதுதான் பொது ஒழுக்கமா? பல பெண்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்குற பழக்கம் இதுதானா? வரும்போதே பார்த்தீங்கன்னா முக்கால் உடம்பு தெரியும். இந்த கவர்ச்சி அறிவை சொல்லி கொடுக்கறது இல்லை. நீங்கள் இப்போ நிறைய இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சாராய வியாபாரிகள் நடத்துகிற கல்விக்கூடங்களில் பூரா ஆண்டு விழாவில் யாரை வர சொல்கிறான்? ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்ட நடிகை, தொடைக்கு கீழே ஜீன்ஸை கிழிச்சு விட்ட நடிகை தான் வர சொல்கிறான். இதே போல் அங்கே படிக்கிற கல்லூரி பெண்கள் போட்டால் நாட்டு நிலைமை என்ன ஆகும் பாரு.
இப்போ சமீபத்துல சென்னையில வந்து ரொம்ப பிரபலமான ஒரு பெண்கள் கல்லூரியிலையும் கவர்ச்சி நடிகையை தான் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க.
ம் இல்லை, சாராயம் விற்கிற பூரா இப்போ காலேஜ் நடத்திட்டு இருக்கான். ஏன்னா அதை சாராயத்தோட அதிகமான லாபம் வருது. இதெல்லாம் அரசு உடைமை ஆக்கணும். விஜய் ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா அவரும் கவர்ச்சி நடிகராக மாறி மாறி இருக்கார். இப்படி தமிழ்நாடு கலாச்சார சீர்கேடு கெட்டு குட்டிச்சவர் ஆகிப்போச்சு. இதை மீட்டெடுப்பதற்கு மீண்டும் காமராஜர், கக்கனும், ஜீவாவும் தான் தேட வேண்டியிருக்கு.
இப்போ இந்த LAKSHMI MENON வழக்குல ஐடி ஊழியரை வந்து கடத்தி இருக்காங்க. கடத்த வேண்டிய கட்டாயம் என்ன சார்?
திமிரு, பணத்திமிரு, போதை, அளவுக்கு அதிகமான ஆட்களுடைய
சகவாசம்.
சகவாசம் இதுதான்.
இப்போ அவங்க அந்த நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த கார் நகர்த்தும் பொழுதே இவங்க வந்து குறுக்குல நின்று தட்டி முகத்தை காமிச்சிருப்பாங்க. இப்போ இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா நம்ம வீடியோவில் கவர் பண்ணப்படுறோம், இது வெளியே வரும் நாளைக்கு?
அதெல்லாம் வந்து போதையில் அதான் ஏங்க பப்ளிக்கே அந்த அம்மா பார்ல உட்காந்து மூக்கு முட்டை குடிக்குது, இதெல்லாம் படம் எடுப்பான எல்லாம் தெரியும். அதெல்லாம் அவருக்கு லட்சியமே இல்லை. அதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலையே இல்லை.
கவலை இல்லை. இப்போ இது போன்ற நடிகர் நடிகைகள் வந்து இது போன்ற விஷயங்கள் வெளியே வரும்பொழுது அவங்கள ஃபாலோ பண்ற ரசிகர்கள் அவங்க வந்து இதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாங்களா சார்?
இல்லை, அவன் அது புகழாக நினைக்கிறான்.
ம்
நம்ம தலைவர் அந்த நடிகையோட டேட்டிங்கில் இருக்காரு, பண்ணை வீட்டில் இருக்காரு, பெருமையாக நினைக்கிறான். சி நீங்கள் அப்பாவும் மகனும் ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், ஏதோ பெரிய தொலைக்காட்சி, உங்களுக்கு ரொம்ப யா நடிகையில் யாரை பிடிக்குன்னு கேட்குறான்.
ம்
ஆங்கர் கேட்குறான். அப்பா மகன் அம்மா குழந்தை குட்டியெல்லாம் நிற்கிது. அந்த கல்லூரி மாணவனுக்கு ரம்பாவை பிடிக்குங்கிறான். ரம்பாவுடைய என்ன உங்களுக்கு பிடிக்கும்? ரம்பாவோட தொட்டை பிடிக்குங்கிறான்.
ம்
எவ்வளோ சீரழிவு கலாச்சாரம் இப்படி தான் இருக்குது. அப்போது இந்த சினிமா என்னைக்கு சினிமாவை சினிமாவா அரசியலை தனியாக பிரித்தெடுத்தால், KERALA வை போல பிரித்தெடுத்தால்தான் இந்த சமூகத்தை காப்பாற்ற முடியும்.
சார், எங்களுடைய பல கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. எங்களுக்காக இவ்வளவு தூரம் வந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில கண்டிப்பா சந்திக்கிறோம் சார்.